Thank you sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த மாதிரி என் புருஷன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும்னு தான் சார் நான் இந்த வேலைக்கே வந்திருக்கேன். நான் நல்லபடியா பண்ணுவேன் சார்.
ஓகேம்மா, உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா பண்ணுங்க.
Okay sir. யாருக்கிட்ட? எங்ககிட்டயேவா? நாங்களும் வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்கிற ஆளு தான். என்னமோ இவங்க சம்பாதிக்கிறாங்களாம், நம்ம சும்மா உக்காந்துருக்கோமா. இப்போ நம்மளும் கம்பெனியில் வந்து சேர்ந்தாச்சு. இனி என் ஆட்டத்தையும் எல்லாரும் பார்க்க போறாங்க. நாளை முடியாதென்று ஊரே சொன்னால் நம்பாதே.
ஜோ, ஜோ, அங்க பாரு, அங்க பாரு, காக்கா. ஐயோ ஐயோ, அழுதேன்னு வச்சுக்கோ, வந்து காக்கா கொத்திட்டு போயிரும். அழக்கூடாது, அழக்கூடாது, அழாத. காக்கா காக்கா போ போ. என் பேரன் நல்ல பையன், அவன் அழலாம் மாட்டான். காக்கா போ போ போ. துருவா நல்ல பையன், போ போ, அங்கிட்டு போ. அழாதடி தங்கம், அழாத அழாத. அழுதானா காக்கா வந்து புடிச்சிட்டு போயிரும், சரியா?
அம்மா அம்மா கிட்ட போகணுமா, அம்மா கிட்ட போகணும்.
அம்மா வேலைக்கு போயிட்டு வரும்போது மிட்டாய் வாங்கிட்டு வருவாங்க. மிட்டாய் சாப்பிடுவோமா?
அம்மா அம்மா கிட்ட போகணும்.
இங்க பாரு, இங்க பாரு, காக்கா வருது வருது. சுச்சு, அழாத அழாத, இல்லனா காக்கா வந்து கொத்திட்டு போயிரும். அழாத அழாத அழாத. ஐ, ஷோ, அங்கிட்டு போ. சொல்லு சொல்லு, இல்லனா காக்கா வந்து புடிச்சிரும். ஷோ ஷோ ஷோ, இங்க பாருடா தங்கம், காக்காவுக்கு பசி போல இருக்கு, ஏதாவது சாப்பிட கேட்கும் போல இருக்கு. உள்ளந்து சாப்பாடு எல்லாம் அரிசி எதுவும் எடுத்துட்டு வந்து போடுவோமா?
காக்கா காக்கா.
இரு காக்கா, நாங்க போய் உனக்கு அரிசி சாப்பாடு எடுத்துட்டு வரோம். அவ்வளோதையா, கஞ்சி வச்சுட்டேன், கொண்டு வரேன்.
சரி அமுதா.
காய்ச்சல் என்ன அடிக்கத்தான் செய்யுது. இதுக்கு தான் சொன்னேன், அந்த அந்த படத்தெல்லாம் பார்த்து தொலையாதேன்னு. கேட்குறியா நீயே? என் பேச்ச கேட்காம தான் ஒவ்வொன்றையும் இழுத்துக்கிட்டு வார நீயே.
உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அனத்துது.
ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டு வரணும் போல இருக்கு. இந்த கஞ்சியை குடி, ஆஸ்பத்திரிக்கே போயிட்டு வருவோம். பாடம் போட்டு ஒன்றும் சரிப்பட்டு வரல.
எனக்கு பசி இல்ல அமுதா, எனக்கு எதுவும் வேண்டாம், நீ சாப்பிடு.
நீ நானே சாப்பிட்றதுக்கு கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். கஞ்சி குடிச்சா கொஞ்சம் உடம்புக்கு காய்ச்சல் கொஞ்சம் குறையா. அதுவும் இல்லாமல் வெறும் வயிற்றோடு இருந்தீனாலும் அப்படித்தான் இருக்கும். அக்கம் பக்கம் அப்படியே வெளியே காற்றோட நடந்து போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், சரியா? வீட்டுக்குள்ளேயே இருந்தோன்னா சீக்கோழி மாதிரி தான் இருக்க வேண்டிதான்.
எனக்கு ஒன்றும் முடியல அமுதா.
ஏதாவது நல்லா இருந்தால் சும்மா வாய் அடிச்சிட்டு இருக்க வேண்டியது. இப்படி படுத்திருந்தா நமக்கு சங்கட்டமாக இருக்கா இல்லையா?
சரி, ஒன்றும் இல்லை, சரியா இரு, கஞ்சி எடுத்துட்டு வரேன். ஏதாவது ஒன்று கேட்குறதா அந்த ஆளு ம்? எப்படி படுத்து கிடக்கிறத பார்க்கவே சங்கடமாக இருக்குது. இந்த ஆளுக்கு ஒன்றுன்னா நான் என்ன பண்ணுவேன்?
மேடம், உங்களோட கேபின் இதுதான்.
ஓ ஓ சரிங்க.
இன்னையிலேருந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கிறதா சார் சொல்லியிருந்தாரு.
ஆமாங்க.
ஸோ உங்களுக்கு டேலி எல்லாமே தெரியும்ல?
வேலையிலேருந்து தாலி வரைக்கும் எல்லாமே எனக்கு தெரியுங்க.
வாட்?
அது இல்லை, சும்மா எனக்கு எல்லாமே தெரியும்.
ஓகேங்க, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே, அதனால உங்களை அதிகமாக ஒர்க் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
இதுல நம்ம ஸ்டாஃப்ஸோடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ஒரு பவர் பாயிண்ட் மாதிரி போட்டுட்டு சாருக்கு சென்ட் பண்ணணும். சீக்கிரம் இதை வந்துட்டு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி மெயில் பண்ணிருங்க.
டாக்குமெண்ட்டு பண்ணி மெயில் பண்ணணுமா? அது இது நான் ரொம்ப ஃப்ரெஷருங்க. படிப்பு முடிஞ்சு இதுதான் முத தடவை நான் வேலைக்கு வர்றது. அதனால கொஞ்சம் எனக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுனா நல்லாயிருக்கும்.
ஓ சரிங்க. நான் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். நீங்கள் அதுக்கப்புறமேட்டுக்கு டைப் பண்ணி ரெடி பண்ணிருங்க. ஓகேங்களா?
ஆ சரிங்க. இந்த ஃபோனில் டைப் பண்ணுற மாதிரி ரெண்டு லெட்டர் டைப் பண்ணோன்னே அதுவே ஆட்டோமேட்டிக்காக வருமே, அந்த மாதிரி வந்துருங்களா இல்லை எப்படி?
ஏமா என்னம்மா இப்படி இருக்க? இது கம்ப்யூட்டர்மா, அந்த மாதிரியெல்லாம் வராது. நம்ம தான் ஒவ்வொரு லெட்டரா டைப் பண்ணணும்.
ஓ ஓ ஓ சரிங்க. அதெல்லாம் பண்ணிடுவேன், அதெல்லாம் பண்ணிடுவேன். நான் பார்க்க தாங்க ஃப்ரெஷரு, ஆனால் வேலையில் நான் தாங்க எக்ஸ்பீரியன்ஸான ஆள்.
சரி வாங்க.
ஸ்டாஃப்ஸோட டீட்டெயிலும் நானுங்க. இது என்னமோ தெரியல, இம்புட்டு வெயிட்டாக இருக்குது.
இதாங்க நம்ம கம்பெனியோட சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி தான் நீங்கள் எல்லாமே பண்ணணும்.
ஓ அப்படிங்களா? சரிங்க. நம்ம கம்பெனியில் எத்தனை எம்ப்ளாயி இருக்காங்க?
நமக்கு ஒரு நாலு பிரான்ச் இருக்கு. நாலு பிரான்ச்லயுமே வந்துட்டு எல்லாரோட ஒர்க்கர்ஸோட டீட்டெயில்ஸும் தான் இதுல இருக்கு.
அப்படிங்களா? எத்தனை பேரோடது அடிக்கணும்?
எத்தனை பேரோட தான் அடிக்கணுமா? என்னங்க சொல்றீங்க?
டீட்டெயில்ஸு நம்ம டைப் பண்ணணும்னு கேட்டேன்.
மொத்தம் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. நீங்க ஒரு ரெண்டு மணி நேரத்துலயே முடிச்சிடலாம். டக்குன்னு ரெண்டு மணி நேரம் கூட ஆகாது, ஒன் ஹவர்ல நீங்க இதெல்லாம் முடிச்சிடலாம். டக்குன்னு முடிச்சிருங்க, சரிங்களா?
என்னது ரெண்டாயிரம் பேர்த்துக்கு ஒரு மணி நேரத்தில் முடிக்கிறதா? அடே என்னடா சொல்கிற?
சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதனால ஒரு மணி நேரத்துல நீங்க முடிச்சிருவீங்கன்னு சார் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேங்களா? கரெக்டா வந்து சென்ட் பண்ணிடுங்க.
ஏங்க ஒரு மணி நேரம் போது நான் புதுசு டைப் பண்ணுறதுக்கெல்லாம், அதனால் கொஞ்சம் ஒரு மூணு மணி நேரம் டைம் கொடுங்க, டக்குன்னு முடிச்சிடுறேன்.
சரி ஓகே, சீக்கிரமா பண்ணுங்க.
ஆ சரிங்க. ம் இவ்வளோத்தையும் டைப் பண்ணணுமா? ஐயோ, வேலையில் போன ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையாயிடுமா? ம் நான் சிங்கப்பெண், நான் இதுக்கெல்லாம் அசல்ற ஆளெல்லாம் கிடையாது. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
தரியா எந்திரி. யோ இங்க பாரு, எந்திரியா.
அமுதா, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அமுதா.
பாரு, நல்லா கஞ்சி ஆறிடுச்சியா. இதுக்கு மேலே ஆறுனுச்சுன்னா பச்சை தண்ணி கணக்கு ஆகி போயிடும். கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிக்கணும், ரொம்ப சூடாலாம் இல்லை. எந்திரி, கொஞ்சம் வயிற்றுக்கு நிறைவா ஏதாவது ஒன்று சாப்பிட்டா தானே காய்ச்ச குறையும். எந்திரியா.
அமுதா வேண்டாம் அமுதா.
நீ எந்திரிக்க போறியா இல்லையா?
ம்.
சின்ன காய்ச்ச தலைவலினா கூட நீ தாங்க மாட்ட. பேரு தான் பெரிய ஆளு, ஆனா காய்ச்ச தலைவலின்னு வந்துருச்சுன்னா குழந்த மாதிரி ஆகி போயிடுவன்ட்டு தான் உன்னை ஒவ்வொரு டைமும் நான் சொல்றது. எங்க கேட்குற நீயே? எந்திரி எந்திரி, ஒன்றும் இல்லை எந்திரி. முதல்ல கொஞ்சோண்டு சுடு தண்ணியை குடி, அதுக்கப்புறம் இதை சாப்பிடுவேன். போதும் போதும், தண்ணியவே மண்டிட்டீன்னா அப்புறம் கஞ்சியை குடிக்க மாட்டேன்.
நீ சாப்பிடலையா?
முதல்ல நீ கஞ்சியை குடி, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
போதும் அமுதா, வேண்டாம்.
யாரு சும்மா நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் என்கிட்ட உத வாங்கிக்குவ பார்த்துக்க. உடம்பு என்னத்துக்கு ஆகுறது வெறும் வயிற்றுலே இருந்தீனா? பாத்தியா காக்காவுக்கு எம்புட்டு பசி, போட்டது எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு பாத்தியா?
காக்காவுக்கு பசி பசி.
ம் ஆமாண்டா. பத்திரக்காளி அக்கா, வாமா வா வா. வேலைக்கு வருவீங்கன்னு பார்த்தேன், யாருமே வரல. நானும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு என்னடா இன்ன வரைக்கும் ஆளை காணுமேன்னு தான் வந்தேன். வேலைக்கு தாமா போகணும், மருமவள வேற வேலைக்கு போயிட்டா, பேரனை பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதான் சரி நான் வீட்டோட இருந்துட்டேன். ஓ அப்படியா, சரிக்கா. அமுதா அக்காவும் வேலைக்கு வரல? ஆறுமுகத்துக்கு தான் உடம்பு சரியில்லையம்மா, அதனால வீட்டில தான் வச்சு பாத்துக்கிட்டு இருக்கா. ஏங்கா என்ன ஆச்சு? ஏதோ காய்ச்சல்னு சொன்னா. சரிக்கா, நான் இந்த என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா போ.
போதும் அமுதா, எனக்கு அதுக்கு மேல வேண்டாம் அமுதா.
இதுவே தண்ணி வாங்கி கொடுத்துருந்தா மொட்டக்கு மொட்டக்குன்னு குடிப்ப, கஞ்சி இறங்க மாட்டேங்குது. அமுதாக்கா, ஆ வாமா மகா, வா வா. அட எங்க கீழே உட்கார்ற, மேல சேர்ல உட்காரு. இருக்கட்டுங்க, அண்ணனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாம்ல, என்னாச்சு? காய்ச்சமா, அதான் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனீங்களா இல்லையா? ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோன்னு பார்த்தேன். நேற்று இந்த பேய் படத்தை போட்டு பார்த்துக்கிட்டு பயந்துட்டார் போல இருக்குன்னு பாடம் போட்டுட்டு வந்தேன். போட்டு வந்தால் உடனே நல்லாவுன்னு பார்த்தேன், ஒன்றும் நல்லாகலை. சரி இந்த கஞ்சியை கொடுத்துட்டு தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும். ஓ சரிக்கா, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போங்க. அதுவும் இல்லாமல் இப்போல்லாம் காய்ச்சல் வர்றதே ஒன்றும் சொல்ல முடிய மாட்டேங்குது. ம் ஆமாம் மகா, சொல்லவும் முடிய மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் இந்த ஆளுக்கு சின்ன காய்ச்சல் தலைவலினா கூட தாங்க மாட்டேது. பார்க்குறதுக்கு தான் இம்புட்டு பெரிய மனுஷன், ஆனால் நெசத்தில் குழந்த மாதிரி தான். அதான் எனக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இந்த ஆளுக்கு ஒன்றுனா நான் என்ன பண்ணுவேன்? அக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? இல்லைம்மா, அம்பிட்டு கஷ்டமாக போச்சு. இந்த ஆளுக்கு ஒன்றுனா என் மனசு எப்படி தாங்கும்? கீரியும் பாம்புமா தான் அடிச்சுக்குவோம், இருந்தாலும் அந்த ஆளுக்கு ஒன்று தான் என்னால் தான் தாங்க முடியாது.
யாரு ஒன்றும் இல்லை, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க?
ஐயோ விடுங்கக்கா, அழாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இப்பயும் பாரு, ஒரு இரநூறுவா காசு கொடுத்துன்னு வச்சுக்கவே பட்டையை போட்டு வந்தோன்னா ஒன்றும் ஆகாது.
போய் அங்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு. ஐயோ ஐயோ, அண்ணனுக்கு என்னதான் இருந்தாலும் வாய் கொழுப்பு மட்டும் அடங்குறது இல்லை. ம் ஆமாம் மகா. அக்கா வீட்டுக்கு கரண்ட் இழுத்துட்டோங்க்கா. அப்படியா? எப்போ இழுத்தீங்க? வெயில் காலன்றதுனால காற்றே இல்லைக்கா, ரொம்ப உடம்புலாம் எரியுதுன்னு சொன்னேன்னா அதான் சரி கரண்ட் இழுத்துட்டோம்னா ஃபேன் வாங்கிடலான்னு சொல்லிட்டு நேற்று வந்து எல்லாமே இழுத்து விட்டாங்கக்கா. அப்படியா? பரவாயில்லையே. அதுக்கு மூணாயிரரூபா ஆணுச்சு. ஃபேனில் எவ்வளோக்கா வரும்? ஃபேன் என்ன ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஏயா மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருமா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுலேயே இருக்கு.
ஓ சரி சரி. முழு பணமும் கொடுத்தா தான் வாங்க முடியுமாக்கா? நம்மள மாதிரி ஆளுங்களாம் முழு பணத்தை கொடுக்கறதுக்கு எங்கிட்டு போகிறது? நான்லாம் இந்த வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே வந்து டியூவில் தான் வாங்கினேன். டியூவா? ஆமாம், இந்த இங்கே ஒரு பையன் வருவான், ஜாமான் கொண்டு வர சொன்னால் கொண்டு வருவான். கொண்டு வந்து கொடுத்துட்டு வாரம் வாரம் ஐநூறுரூவா கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படியாக்கா? சரி சரி. நம்மளாம் கை காசு போட்டு மொத்தமாக வாங்க முடியுமா? இந்த அந்த சோபாலேருந்து ஃபேனு, டிவிக்கு டேபிள், அது இதுன்னு எல்லாமே வந்து டியூவில் தான் எடுத்தேன். நீ பெசாட்டுக்கு அந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோ. என்ன முன்பணம் ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவா கட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாரம் வாரம் கொடுத்துரு. ஓ சரிங்கக்கா. இப்போ வீட்டுக்கு தான் ஃபேன் வாங்கணும். ஆமாம், அந்த பையன் நம்பர் கூட என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நான் அந்த பையனுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன். வேணா வீட்டுக்கிட்ட கொண்டு வந்தால் நல்லா இருக்காது, கடைக்கே போனீங்கன்னா தான் நல்ல பொருளாக எடுத்துகிட்டு வர முடியும். ஆ சரிங்கக்கா, நான் அவர்கிட்ட கேட்டு சொல்லவா? ஆ சரி மகா, அந்த பையன்கிட்ட நான் வேணா ஃபோன் போட்டு சொல்கிறேன், வேணா போய் பார்க்குறீங்களா? ஆ சரிங்கக்கா. ஆமாங்க, கொண்டு வர பத்து ரூபா வருமானத்தை வச்சுக்கிட்டு நம்ம எங்கிட்டு போய் ப- பண்ட பாத்திரம் வாங்குறது? இல்லை அவங்க வாங்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம எப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கிறது? அவங்க கொண்டு வர்றது அஞ்சோ பத்தோ, அதில் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயோ நம்ம தான் பிடிச்சி வச்சு இந்த மாதிரி பொருளை வாங்கி போட்டோம்னா தான் பொருளை சேர்க்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க ஒன்றும் சேர்க்க முடியாது. கஷ்டம் கஷ்டம்னு உக்காந்துக்கிட்டே இருந்தோம்னாலும் காலம் முழுக்க இருக்க வேண்டியதான். நாலு பேர் வர்றவங்க இவங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டாங்க, நம்மக்கிட்ட தான் கேட்பாங்க. என்ன உங்கள் வீட்டில் ஒரு பொருளும் இல்லை, அது இது இல்லை, இது இல்லைன்னு. நீ அப்படி இப்படின்னு வந்தாலும் நீ வாங்கி போடுற பொருளை பார்த்து ஒவ்வொன்றா அவனே வந்து கொடுப்பான். சரியா? கரெக்டாக காசு மட்டும் கொடு, வாங்கிக்கலாம்.
ம் சரிங்கக்கா.
போயிருக்காங்கம்மா, இன்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு தெரியல. எப்படியோ நான் பெத்த எரும மாடுக்கு இப்பயாவது அறிவு வந்து வேலை வெட்டிக்கு போகணும்னு இருக்கே. சரி சரி, போகட்டும் போகட்டும். வீட்டிலே இருந்தாலும் ஒரு பொறுப்பும் வராது, ஒரு அறிவும் வராது. ஆ, என்னதான் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்க வசதிக்கு நாங்களே உங்ககிட்ட வேலைக்கு வரோம். உங்க பொண்ணு வேற பக்கம் வேலைக்கு போறது, அதுவும் இன்னொருத்தவங்க கிட்ட கை கட்டி வேலை செய்யறது எப்படிமா? செய்யட்டும்டா. இவள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கண்ணே மணியேன்னு சொன்னா புரியாது. போய் நாலு இடத்துல கஷ்டப்பட்டு திட்டு வாங்கினா தான் வீட்டோட அருமை என்னன்னு தெரியும். சரியா?
என்னமோ சொல்றீங்கம்மா, ஆனா எனக்கு பார்க்கவே பாவமா இருக்கு. பார்க்க பாவமா இருக்கா? பிச்சை போட வேண்டாம் உன்னைய. இங்க இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதாங்க, சரியா? கஷ்டப்படட்டும். வேலைக்கு போறது அம்புட்டு ஈஸின்னு இல்லை நினைச்சிட்டு போய்க்கிருக்கா. போய் நாலு போடு போடுவாங்க, ஒழுங்கா வேலை செய்யலைன்னா திட்டுவாங்க. இங்க மாமியார் ஒரு வார்த்தை கூட சொல்லாம எல்லாத்தையும் இழுத்து போட்டு பார்க்கவும் தானே இவளுக்கு இலக்காரமா இருக்கு. அங்க போனா கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்ல, அப்ப தெரியும் அம்மனிக்கு. சரிங்கம்மா.
ஐயோ ஆண்டவா, இது என்னடா இது? ரெண்டு பக்கம் அடிக்கிறதுக்குள்ளேயே கை இந்த வலி வலிக்குதே. இது என்ன இரநூறு பக்கம் இருக்கும் போல இருக்கே. இதை அடிச்சு முடிக்கிறதுக்குள்ள என் டங்கு வர அந்திரும் போல இருக்கே. அம்மா கை வலிக்குதே ஆண்டவா.
ஏங்க முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டிங்களாவா? ஏங்க இப்போதானே கொடுத்துட்டு போனீங்க, அதுக்குள்ளே எப்படிங்க முடிக்க முடியும்?
ஏங்க கொடுத்து த்ரீ ஹவர்ஸ் ஆகுதுங்க, இன்ன வரைக்கும் முடிக்கலையா?
இல்லைங்க முடிச்சிடுறேன். கையே வலிக்குதே ஆண்டவா.
இப்படியே உக்காந்துட்டு இருந்தா எப்படி? ஃபாஸ்டா அடிங்க. எத்தனை பேஜ் அடிச்சிருக்கீங்க?
இப்போதைக்கு ரெண்டு பேப்பர் முடிச்சிருக்கேங்க.
ஷோ ஆண்டவா, என்னங்க இவ்வளோ ஸ்லோவா இருக்கீங்க? அங்க மட்டும் நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன், நீங்க இன்னும் இவ்வளோ ஸ்லோவா இருக்கீங்க.
இதாங்க ஃபஸ்ட் டைமு, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
இதுக்குதான் கொஞ்சமாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்றது. வீட்டுல இருக்க நேரத்துல டிவி பார்த்தா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி டைப்பிங் ஸ்கில் இது எல்லாத்தையுமே வளர்த்துக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா என்ன பண்றதுன்னு தெரியல. ஃபாஸ்டா பண்ணுங்க.
இவன் மட்டும் என்ன பிறந்தோடனே எல்லாத்தையும் கத்துக்கிட்டா வந்தான்? வந்து தானே கத்துருப்பான். ஏதோ ஃப்ரெஷர்னு தெரியுது, என்னமோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு போறான். இவனும் என்ன மாதிரி இங்க வேலை செய்யறவன் தான். இவன் ஒன்றும் இந்த ஆபீஸோட ஓனர் இல்லை, இந்த இடத்துக்கு கடவுளும் கிடையாது. லட்சுமி வா, லட்சுமி இழுக்க வச்சிட்டு இருக்காத வா. ஷோ வேணும்னே பண்ணிட்டு இருக்க லட்சுமி வா. லட்சுமி வான்னு சொன்னேன் வா. ஏய் வண்டியெல்லாம் போவும் வரும் ரோட்லயே வந்துட்டு இருக்க பாரு, இங்க பாரு லட்சுமி. கத்துறதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஒத்த வாங்கிட்டு வா பாத்துக்க. இதுக்குதான் அம்மா குச்சை எடுத்து உன்னை வெளுக்க சொல்றது. பாவம்னு நான் தான் உன்னை அடிக்காம விட்டுட்டு இருக்கேன். வா லட்சுமி, மக்கர் பண்ணிட்டு இருக்காத. ஷோ லட்சுமி, டேய் நீங்களும் பாரு வேணும்னே பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. லட்சுமி வா. ஏய் வேணும்னு பண்ணாத லட்சுமி, வா லட்சுமி. ரோட்ல போற வரவங்க திட்ட போறாங்க, இப்படி நாட்டு ரோட்ல நின்னுகிட்டு இருந்தீங்கன்னா. ஷோ தினமும் சொன்ன பேச்சு கேட்ப. இதுக்குதான் உன்னை ரோட்டு வழியில கூட்டிட்டு வராம காட்டுலயே கூட்டிட்டு வர்றது. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு இழுத்துட்டு வந்தா வருவனான்னு இருக்க நீ. வா வண்டி வண்டி. ஏ லட்சுமி,
அடி அறிவு கட்டவளே, நடு ரோட்ல தான் மாடு மேய்ச்சிட்டு போவியா?
நான் ஒன்றும் நடு ரோட்ல வேணும்னு மேய்க்கல.
வர மாட்டேங்குது. அதான்
நேரத்துக்கு கொஞ்சம் அழுத்தி இருந்தா போய் சேர்ந்திருப்ப எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. கொஞ்சமாவது அறிவு வேண்டாம். இவதான் என்னமோ உலகத்திலே மாடு மேய்க்கிறாளாமா? மாடு என்னமோ மாடு தானே மேய்க்கிற, என்னமோ இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கல. அறிவு கெட்டவ, அறிவு கெட்டவ. முதல்ல மாடு இழுத்துட்டு போடி. மாடு மேய்க்கிறாள அறிவுன்றது இல்ல.
பாருங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க.
ஆமா ஆமா, நீ எல்லாம் மாடு மேய்க்கிறது கூட லாக்கி இல்லைன்னு இப்ப தெரியுதா? இழுத்துட்டு போடி. நான் கொஞ்சம் விட்டுருந்தா எங்களுக்கு அடிபட்டு தொலைஞ்சிருக்கும்.
அதான் ஒன்றும் ஆகலைல்ல, அப்புறம் என்ன?
ஒன்னும் ஆகலையா? எப்படியோ என் பையன் பிரேக் போட்டான், இல்லனா மொத்தமா போய் சேர்ந்திருக்க வேண்டியதான். ஐயோ சாமி, மாடு மேய்க்கிறாள் மாடு, இழுத்துட்டு போடி அதெல்லாம்.
ஏ லட்சுமி, உன்னாலதான் பாரு எவ்வளோ பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு. துஷ்டனை கண்டா தூரம் விலகணும்னு சொல்லி விலகி போனாலும் நமக்குனே வருதுங்க எல்லாம்.
என்ன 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 நமக்குனே வருதுங்களா?
ஏ லட்சுமி, ஒன்னால பாரு ரோட்ல போறதுங்க கிட்ட எல்லாம் நான் பேச்சு வாங்கிட்டு இருக்கேன்.
என்ன ரோட்ல போறதுங்களா? இங்கே என்னடி கொஞ்சமாவது மரியாதையா பேசி பழகு, இல்லன்னு வச்சுக்க ஆஞ்சு போடுவேன்.
ஆமா, இவங்க ஆயிரம் வரைக்கும் என் கையை பூ பறிச்சுட்டு இருக்கும் பாரு, ஆயிரத்துக்கு கை இல்லாம பண்ணிடுவேன்.
ஏய் என்னடி கொழுப்பா?
ஏ லட்சுமி, வான்னு சொன்னேன். அறிவு கட்ட ஜென்மங்கிட்ட எல்லாம் நான் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
அறிவு கெட்ட ஜென்மமா? இங்கே வந்தேன்னு வையே உதச்சு போடுவேன் பாத்துக்க.
உதைக்கிறதுக்கு முதல்ல கால் இருக்கான்னு பாத்துக்கங்க.
கொழுப்ப பாருவளுக்கு பாரு, ஒரு நிமிஷம் தான் வண்டியை விட்டு ஏத்தி தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பான்.
அப்படியா? இப்பயே எங்க அப்பாவுக்கு போனை போடுறேன், அவர் வந்து யாரை ஏத்தி தள்ளுறாருன்னு பாப்போம்.
ஏய், மரியாதையா பேசு.
ஓஹோஹோ, புது பணக்காரரோ? எனக்கு மரியாதை கொடுத்து பேச தெரியாது. உங்க அம்மா வேணா மரியாதை கொடுத்து பேச சொல்லுங்க. அதை கத்துக்கிட்டு நான் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன்.
ஆ, இவ சரியான திமிரு பிடிச்சவாமா. நீ உள்ளவாமா காருக்குள்ள. இந்த மாதிரி ஜென்மங்க கிட்ட எல்லாம் பேசுறதே தப்பு.
ஆமாண்டா மவனே, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் பேசினா நம்ம பிரஸ்டீஜ் தான் போகும்.
ஓ அப்படியா? எங்களை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் பேசுனா உங்க பிரஸ்டீஜ் போயிடுமோ? சரி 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 சரி, அப்ப பேசாதீங்க. உங்களுக்கு பிரஸ்டீஜ் கொடுக்குற அளவுக்கு எல்லாரும் இருப்பாங்கல்ல, அவங்க கூட போய் பேசுங்க.
சி, இவளா ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் பேசுறேன் பாரு.
இந்த மாடு ஒழுங்கா வந்திருந்தா இந்த மாடு கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியது வந்திருக்குமா? வா மாடு.
யாரடி மாடுன்னு?
ஆ, ஏன் மாட சொன்னேன்.
பாரு, வாயிலிருந்து தச்சு போடுவேன்.
பார்த்து என்னை தைக்கிறதுக்குள்ள என் மாட்டுக்கு கொம்பு ஷார்ப்பா இருக்கு, உங்க வயிறு வேற வீங்கி இருக்கு, ஏதாவது தையல் போட வேண்டியதா போயிட போகுது.
C C C C C.
ஆ, நீ வண்டியில ஏறுமா.
ஆமாண்டா, ஏத்தி தள்ளிட்டு போவண்டா, வண்டியை ஏடுறா.
ஏ லட்சுமி, வா லட்சுமி.
புள்ளைய பெத்து வைடினா அவங்க ஆத்தா தொல்லைய பெத்து விட்டுருக்கா. எப்படி வந்து விக்கிது பாரு. சி, புள்ளையா இது? பெரியவங்களுக்கு ஒரு மட்டு மரியாதை கொடுக்கறது இல்ல. இவளா ஒரு ஆளு, இவளை போய் தேடி தேடி லவ் பண்ணா பாரு ஒரு காலத்துல. அதெல்லாம் நினைச்சாலே அசிங்கமா இருக்கு.
தேவையில்லாத பேசாம நீ வண்டியில ஏறு, இல்லையா இங்கே விட்டுட்டு உன்னை போயிருவேன்.
ஏறி தொலைகிறேன். ம் ம்.
ஆ முடிச்சிட்டீங்களா?
ஐயோ, என் வயித்தெரிச்சலை கொட்டிக்கணும்னே ஒவ்வொரு நிமிஷமும் வருவான் போல இருக்கே இவன். ஏங்க இப்போதாங்க பண்ணிகிட்டே இருக்கேன். பண்ணோன்னே அனுப்பி விடுவேங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ஏங்க இவ்வளோ ஸ்லோலாம் இருக்கக்கூடாதுங்க, ஃபாஸ்டா பண்ணுங்க. என்னங்க இவ்வளோ ஸ்லோவா லேசியா இருக்கீங்க?
இங்கே பாருங்க, ம், நான் அதெல்லாம் செஞ்சிருவேன். எனக்கு கொஞ்சம் பசிக்குது, நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்துட்டு வேலையை பார்க்குறேன்.
சாப்பிட்டு வந்து வேலையை பாக்குறீங்களா? ஏங்க இந்த இதை இப்ப உடனே சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன், சாப்பிட்டுட்டு வந்து வேலை பாக்குறேன்றீங்க. வேலையை முடிச்சுட்டு தான் நீங்க சாப்பிடவே போகணும்.
ஏங்க எனக்கு பசிக்குமில்ல.
இதுனா வீட்டோட இருக்கணும், இங்க வரக்கூடாது, அடுத்த பொழப்ப கெடுக்க கூடாது.
ஐயோ, நரிக்கிட்ட இருந்து தப்பிச்சு சிங்கத்துக்கிட்ட மாட்டின மாதிரி ஆகிப்போச்சு. ஏங்க முடிச்சிடுறேங்க, கொஞ்சோண்டு தண்ணியவாது குடிச்சிட்டு வரேன்.
தண்ணி குடிக்க போவீங்க, அப்புறம் பாத்ரூம் போவீங்க, அப்புறம் பெல் அடிச்சிருச்சுன்னு வீட்டுக்கு போயிருவீங்க. இதை முடிச்சு கொடுத்துட்டு தான் எங்கேயா இருந்தாலும் போகணும்னு சொல்லிட்டேன். சீக்கிரம் முடிங்க.
ஐயோ, வீட்டில் கூட என் மாமியார் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கும், ஒரு வேலை கூட என்கிட்ட சொல்லாது. ஆனால் இந்த படுபாவி என்ன அதை பண்ணு இதை பண்ணுன்னு உசுரை எடுக்கிறானே.
என்னங்க உக்காந்துகிட்டே இருக்கீங்க? டைப் பண்ணுங்க, மணி ஆயிடுச்சு. ஏழு இடத்துக்கு சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல.
ஏங்க இதுதாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டே, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நானே டக்குன்னு பண்ணி கொடுத்துட்றேன்.
இந்த மாதிரி லேசி ரீசன்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது, ஃபாஸ்டா பண்ணணும். ஏன்னா இந்த யூனிட்டுக்கு நான் தான் மேனேஜர், நான் எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்பேன்.
ஐயோ, இவன் பர்ஃபெக்ட்டு பர்ஃபெக்ட்டுன்னு ஏன் உயிரை போட்டு எடுக்கிறானே.
முடியும்னா முடியும்னு சொல்லணும், முடியலன்னா வீட்டோட இருக்கணும். சும்மா இங்க வந்து எங்க உயிரை எடுக்க கூடாது.
ஐயோ, என் புருஷன் அப்பயே சொன்னான், வீட்டோட இரு, வேலைக்கு போகிறதுல அவ்வளோ ஈஸி இல்லை, நிறைய கஷ்டம் இருக்குன்னு. கேட்டானா பெரிய வீராப்பா நான் பாட்டுக்கு பைய தூக்கிக்கிட்டு வந்தேன். இன்னைக்கு வீட்டில் இருன்னு சொன்னா கூட இருக்க விட மாட்டானே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே.